பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இப்போது ஹெச்எஸ்வி பேஷண்ட்டுங்களுக்கு ஒரு ஹோம் ரெமடி, வீட்டு குறிப்பை பற்றி பார்க்கலாம். ஹெச்எஸ்வி பேஷண்ட்டுங்களுக்கு கடுமையான வாயில் வரக்கூடிய புண்கள், எரிச்சல், வாயிலாண்ட இருக்கக்கூடிய கொப்பளம், அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் பகுதியில் வரக்கூடிய எரிச்சல், புண், கொப்பளம் இதெல்லாம் தணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா, டெய்லி சுத்தமான நல்லெண்ணெயில் வந்து நல்லா வாயை கொப்பளிங்க. அந்த சிறுநீர் பகுதியில் வந்து அந்த நல்லெண்ணெயை வந்து நல்லா அப்ளை பண்ணுங்கள். இப்படி தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த எரிச்சல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிறத நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பல ஆயிரம் பல ஆயிரம் இல்லை பல கோடி மக்கள் வந்து ஹெச்எஸ்வியால் கடுமையாக பாதிச்சிருக்காங்க. காரணம் என்னென்னாக்கா, நவீன உலகத்தில் எவ்வளோ வேகமாக நம்ம தேடி போகிறோமோ அதற்கான நோய்களும் நம்ம தேடி வருவோம். இன்றைக்கி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரியான ஒரு ஒரு பழக்க வழக்கம் இல்லை. யார் வேணாலும் எந்த ஒழுங்கற்ற ஆணும் ஒழுங்கற்ற பெண்ணும் எப்படி வேணாலும் சேர்ந்துடுறாங்க. அதன் விளைவாக வந்து பால்வினை நோய்களும் சொல்லக்கூடிய இந்த H S V, C M V, rubella, toxoplasma, T P H, V D R L பற்பல நோய்கள் வந்துகிட்டே இருக்குது. அந்த நோய் வந்துடுச்சு. ஆனால் அதுக்கு சரியான பரிசோதனை எடுக்கிறதுக்கு சரியான ஆங்கில மருத்துவர் சரியான பரிசோதனை மெத்தடை பற்றி ரெக்கமெண்ட் பண்ணுறதே இல்லை. அது வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக அமையுது. ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதுக்கு இந்த ஆயில்மெண்ட்டை போட்டுக்குங்க, இந்த ஆன்டிபயோட்டிக் டேப்லெட்டை போட்டுக்குங்க, கல்யாணம் பண்ணிக்காதீங்க, குழந்தை பெற்றுக்காதீங்க, இதுக்கு உலகத்துலேயே மருந்து இல்லைன்னு சொல்லக்கூடிய மருத்துவர்களை அதுக்கான தீர்வு எங்ககிட்ட இல்லைங்க, மாற்று மருத்துவத்தில் போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பாரம்பரிய மருத்துவத்தில் போய் ட்ரை பண்ணி பாருங்கள், சித்த மருத்துவத்தில் போய் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்கிறது இல்லை. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. எங்ககிட்ட மருந்து இல்லை அப்படி தான் சொல்லணுமே தவிர உலகத்துலேயே மருந்து இல்லைன்னு சொல்கிறது வந்து பூனை கண்ணை மூடிக்கிட்டாக்கா பூலோகம் இருண்டு போனது அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஈடான ஒரு விஷயம். நல்லெண்ணெயை மட்டுமே நீங்கள் வாஷ் பண்ணி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு இந்த மாதிரியான விஷயத்தை பண்ணும்போது அந்த ஹெச்எஸ்வியோட சூடு உடம்புல வந்து கம்மியாகும். நான் நம்ம பேஷண்ட் கிட்டே எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க, விளக்கெண்ணெய் தேய்ச்சி குளிங்கன்னு. அது தேய்ச்சி குளிங்க மற்றும் இந்த மாதிரி வாயில் அந்த பகுதியில் டெய்லி போட்டு அப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. உலகத்தில் யாருக்கு எங்கே எந்த மூலையில் பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்புனீங்கனாக்கா உங்களுக்கான தீர்வு உங்கள் வீடு தேடி வரும். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி நம்ம மருந்துகளை அனுப்பி குணப்படுத்தி பல வேலை சாதனைகளை பண்ணிட்டு வரோம். ஆல்கஹால் சாப்பிடக்கூடாது, பிராய்லர் கோழி சாப்பிடக்கூடாது, முக்கியமான கண்டிஷன். சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள், ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. நன்றி, வணக்கம்.